வணக்கங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு மிக சிறந்த அரசியல் தலைவர், ஒரு சிறந்த திரைப்பட நடிகர் அப்படி என்று பல்முக தன்மை கொண்டவர். மக்களிடத்துல ஒரு பாசம், ரொம்ப பெரிய ஒரு பாசத்தை வைத்திருந்தவர். அவருடைய திரைப்படங்கள் எல்லாமே ஒரு தேசபக்தியை வெளிப்படுத்துகின்ற திரைப்படங்களாக, ஒரு சமூக நோக்கத்தை கொண்ட திரைப்படங்கள்ல ஒரு முன்மாதிரியாக, ஒரு ரோல் மாடலாக இருந்து தன்னை வெளிப்படுத்தியவர். தன்னுடைய அயராத உழைப்பு, ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து பிறந்து இன்றைக்கு தமிழக திரையுலகில் மட்டுமில்லாமல் அரசியலிலும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியவர். அவருடைய இழப்பானது ஒரு மிகப்பெரிய தமிழகத்திற்கு இழப்பு. அவருடைய குடும்பத்திற்கும் தேமுதிகவினுடைய தொண்டர்களுக்கும் விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தைக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதுடன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ஆன்மா சாந்தியடைய எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
சார், அவரது உடல்நிலை குறித்து நீங்கள் அறிந்தவுடன் இதற்கு முன்பு அவரை நேரில் சந்தித்தீர்களா? அப்போது அவருடன் உங்களுடனான அந்த உரையாடல் குறித்து சொல்ல முடியுமா?
குறிப்பாக நான் 2 முறை அவருக்கு மருத்துவமனையில் இருக்கும் பொழுது நான் தொலைபேசியில தொடர்பு கொண்டு அக்கா பிரேமலதா அவர்களிடத்திலும் சுதீஷ் அவர்களிடத்திலும் தொடர்ந்து அவருடைய, ஏன்னா அவர் வந்து நேரில் போய் சந்திச்சு பார்க்க முடியாத சூழ்நிலை இருந்ததுனால அந்த ஐசியூலெல்லாம் அவர்கிட்ட நான் சந்தி பேசி அவருடைய உடல்நலத்தை பற்றி விசாரிச்சுட்டு இருந்தேன். அவரை நேரில் பல முறை சந்தித்ததுண்டு. அவர் நேரில் சந்திக்கும் பொழுது அவருடைய அந்த ஆளுமை, ரெண்டாவது அவர் மக்கள் மேல வைத்திருக்கின்ற அந்த பாசம், ஒரு அளவிட முடியாத ஒரு பாசத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இடத்துல அவர் மிகப்பெரிய ஒரு பாசத்தை வைத்திருந்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் அவரிடத்துல ஒரு அன்பு சகோதரராக, ஒரு நல்ல தன்னுடைய சகோதரர் போல இருவரும் இருந்தார்கள்.